பிரபஞ்சம் இன்னும் ஒளியையும் இருளையும் சரியாக பிரித்தறியாத காலம் அது. மலைகள் நடுங்கும் அளவுக்கு அமைதி உறைந்திருந்த அந்த யுகத்தில் அசுரகுலத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அவன் பெயர் ரத்தபீஜன். பிறந்த நாளிலிருந்தே அவனது கண்களில் ஒரு விதமான தீ எரிந்தது. சாதாரண உயிர்களின் பார்வையில் இல்லாத ஆணவமும் பேராசையும் அவன் கண்களில் தென்பட்டன. வளர வளர அவன் உடலில் அபூர்வமான சக்திகள் வெளிப்படத் தொடங்கின. அவன் நினைத்ததை அடைய எந்த எல்லையும் இல்லை என்று நம்பினான். அவனது ஆணவம் நாளுக்கு நாள் தலைக்கேறியது. அவன் உடல் முழுவதும் அசுர குணங்கள் ஊறிப் பரவின. என்னை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற எண்ணமே அவன் மனதில் உறைந்தது. உலகம் தன்னை வணங்க வேண்டும் என்பதே அவனின் ஒரே கனவாக மாறியது. இளமையிலேயே ரத்தபீஜன் கடும் தவத்தில் அமர்ந்தான். பாறைகளுக்கு நடுவில் தீயைச் சுற்றி காற்றையும் நீரையும் மறந்து 1000 ஆண்டுகள் அவன் தியானத்தில் மூழ்கினான். அவன் தவத்தின் உஷ்ணம் 3 உலகங்களையும் நடுங்கச் செய்தது. சூரியன் மறைந்து பனிமூட்டம் வானை மூடியது. வானம் பிளந்து மழை பொழிந்தது. தன்னை மறந்த நிலையில் பிரம்மதேவனை வேண்டி அவன் தவத்தில் மேலும் ஆழமாக மூழ்கினான். அவன் உடலில் பல அபூர்வமான மாற்றங்கள் தோன்றின. அவன் சுற்றியுள்ள உலகத்தை எதையும் கவனிக்காமல் தியானத்தில் மட்டும் நிலைத்திருந்தான். காலம் கடந்தது. இரவு பலமாகியது. பகல் இரவாக மாறியது. ஆனாலும் அவன் தியானம் கலைக்கப்படவில்லை. அவன் பிரம்மதேவனை நினைத்து தியானத்தில் முழுமையாக ஒன்றினான். இறுதியில் பிரம்மதேவன் அவன் முன் தோன்றினார். வரம் கேள் என்று கூறினார். அப்போது ரத்தபீஜன் தன் கண்களில் மின்னும் ஆணவத்துடன் சொன்னான், என் உடலிலிருந்து விழும் ஒவ்வொரு இரத்தத் துளியும் என்னைப் போலவே ஒரு புதிய உயிராகப் பிறக்க வேண்டும். அந்த வரத்தின் அபாயத்தை உணர்ந்திருந்தும் தவத்தின் பலனை மறுக்க முடியாமல் பிரம்மதேவன் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அந்த நொடியிலிருந்து ரத்தபீஜம் சாதாரண அசுரன் அல்ல, அழிக்க முடியாத அசுரனாக மாறினான். வரம் பெற்ற பின் அவன் ஆட்சி தொடங்கியது. அனைத்து அசுர சேனைகளும் ஒன்றாக கூடின. அவன் சக்தி நாளுக்கு நாள் பெருக ரத்தபீஜன் மிகுந்த பலம் கொண்டவனாக மாறினான். அசுரக் கூட்டம் முனிவர்களை அழிக்கப் புறப்பட்டது. அதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அந்த அசுரக் கூட்டத்தை ஒழிக்க படையெடுத்து வந்தனர். போர்க்களத்தில் தேவர்களின் ஆயுதங்களும் அசுரர்களின் கொடூர ஆயுதங்களும் மோதின.
தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அசுர சேனைகளை எதிர்கொண்டனர். அவர்களின் தாக்குதலால் அசுரக் கூட்டம் சிதறியது. இரத்தபீஜனை அழிக்க தேவர்கள் தங்கள் சுலாயுதங்களால் அவனை தாக்கினர். ஆயுதங்கள் அவனை காயப்படுத்தினாலும் தரையில் சிந்திய ஒவ்வொரு இரத்தத் துளியிலிருந்தும் நூறுக்கணக்கான புதிய இரத்தபீஜர்கள் உருவானினர். சில நிமிடங்களிலேயே போர்க்களம் ஆயிரக்கணக்கான அசுரர்களால் நிரம்பியது. இதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் பயத்தில் உறைந்து போனார்கள். பின்னடைவதைத் தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் போனது. ஆகாயம் இருண்டது. தர்மம் தடுமாறியது. உலகம் அழிவின் விளிம்பை நெருங்கியது. அப்பொழுது தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பரமேஸ்வரனை சரணடைந்தனர். சிவன் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் நெற்றியிலிருந்த தீப்பொறி மெல்ல ஒரு மகா சக்தியாக வடிவெடுத்தது. ஆதி பராசக்தியின் உடலிலிருந்து 7 தெய்வீக சக்திகள் தோன்றின. மகாகாளி, வாராகி, சாமுண்டி, பைரவி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி 7 தேவிகளும் போர்க்களம் நோக்கி புறப்படத் தயாரானார்கள்.
கரிய வானம் கிழிந்திடவே காளி தாய் எழுந்தாளே. காலமே நடுங்கிடவே அவளவேசம் பொங்குதே. கரிய உருவம் கொண்டவளாய் அசுரனை அழிக்க வந்தாளே. கடுங்கோபம் கொண்ட நிமிடமே பூமியே அதிர்ந்ததே. சக்தி எழுந்திடவே உலகமே அதிருதே. அவர்கள் எல்லாம் விலகிடவே ஒளியே உருவாகுதே. சுர நெஞ்சம் கிழித்திடவே குருதி சிதறுதே. ரத்தம் தன்னை அருந்திடவே ரணம் முடிவாகுதே. அசுரர்களை பிரித்து எறிந்து ஆணவம் அழித்தாளே. காளி தாயவே சரூபமாய் களத்தில் நின்றாளே. காளி அம்மா உன் காலடியில் சரணம் அடைந்தோம்.
நாங்கள் அம்மா, நாங்கள் அம்மா, காத்தருள வேண்டும்.
துர்கா சிரிப்பாயும் சிங்கமேறி துர்கா தாய் வருதே. சிங்கநாதம் முழங்கிடவே சிதறல் தோன்றுதே.
அசுரர்களை அழிக்க வந்தாள் அவேசம் பொங்குதே. ஆணவ வலு அழிந்திடவே அகம் நடுங்குதே. எட்டு கை ஏந்தும் ஆயுதமே எதிரி நடுங்குதே. தர்ம கொடி உயர்ந்திடவே துர்கா தாய் நின்றாளே. உரிய வாளால் நெஞ்சம் கிழித்து களத்தை ஆளினாளே. அசுர கூட்டம் பூந்தோளே அழிவில் முடிந்ததே.
போரின் ராணி நீயடி புகழ் நிலைக்குதே. துர்கா தாய் போற்றி போற்றி தர்மம் ஜெயிக்குதே. சாமுண்டி
கரிய ரூபம் கனல் போல் சாமுண்டி வருதே. கண்கள் தீய எரியவே குருதி உறையுதே. சாப வேர்கள் சிதறுதே, சக்தி எழுந்ததே. ரத்த பீஜ நகந்தையே வேரோடு முடிந்ததே. தரையில் விழா தீமைக்கு தாய் தடையாகுதே. அவேசநாதம் கேட்டாலே அகம் நடுங்குதே. மரணமே மௌனம் கொள்ள மகிமை பொங்குதே. சாமுண்டி தாய் போற்றி போற்றி முடிவே நீயடி.
கௌமாரி வேகம் வேகம் வீரியமாய் கௌமாரி வருதே. வேல்முனையில் காலமே கிழிந்து போகுதே. இளம் சக்தி இடி போல போரையாளுதே. ஒரு கணமே போதுமே எதிரி வீழுதே.
வேலின் ஒளி வானம் கீற விரிசல் உண்டுதே. அசுர நெஞ்சம் உடைந்ததே, அச்சம் பெருகுதே.
வீரநாதம் முழங்குதே, வெற்றி தொடருதே. கௌமாரி தாய் போற்றி போற்றி காலம் உந்துதே. வைஷ்ணவி சக்கரம் சுழல சுழல சாபம் கரையுதே. தர்ம எல்லை வரையுதே, தீமை நின்றுதே.
பாதுகாப்பு கவசமாய் போரை அடுக்குதே. விஷ்ணு சக்தி ஓங்குதே, விதி சமமுதே.
அசுரவலு குறையுதே, ஒழுங்கு திரும்புதே.
சுழலும் சக்கர ஓசையில் சாபம் சிதையுதே.
அழிவிலும் ஒழுங்கடி அம்மா கையிலே.
வைஷ்ணவி தாய் போற்றி போற்றி சமநிலை தெய்வமே.
இந்திராணி.
இடி மின்னல் முழங்குதே, இந்திராணி வருதே, வானராஜ்யம் அதிருதே, வலிமை விழுதே, மழை போல ஆயுதங்கள் பகை மீது பொழியுதே, அரச சக்தி எழுந்ததே, அகந்தை அழியுதே.
மின்னல் பார்வை பட்டாலே பயம் பிரிக்குதே, மேகங்கள் முழங்குதே, மேன்மை விளங்குதே,
அசுர கோட்டை சிதைந்ததே, சத்தம் அதிருதே.
இந்திராணி
வராகி போர்க்கள நடுவில் பொங்கி எழுந்தாளே வராகி, பன்றி முகம் பராசக்தி பதைத்து தருவாளே. திசை தாவும் சிதிகனை அழியுதே, நம்பி சக்தி எழுந்ததே அகல் பார்வையே.
விரோத வலு விலகுதே, விதி திரும்புதே, விரியும் அசுரகளும் எல்லாம் இன்றைய பெறுதே.
அவேச ரூபமாழையிற போர்படுத்து பகுதே, அகசிய இத்தழோயதிரனதமியானதே.
உத்திர சக்தி எழுந்தாதே, உலகம் அணிங்கதே.
செண்டை மேளம் ஒலிக்குதம்மா, சக்தி தாளம் இடிக்குதம்மா, சுரர் நெஞ்ச நடுங்குதம்மா.
வராகி அம்மா வந்தாளம்மா, வராகி வீர வராகி,
கோபரூபிணி வராகி. காடு நடுங்குதம்மா, மலை வணங்குதம்மா, மின்னல் தீயாய் கண்கள் எரிய
வராகி அம்மா வந்தாளம்மா.
செண்டை அடியில் பூமி துடிக்க, மேள தாளம் வானை பிளக்க, அம்மன் கோபம் எழுந்ததம்மா.
அசுர வம்சம் அழிந்ததம்மா. அழைத்தாலே ஓடி வருவாய், அழுதாலே அருள் பொழிவாய். தாயின் கோபம் உலகை காக்க
வராகி அம்மா ஜெய ஜெய.
கோர ரூபம் கொண்டு ரத்த பீஜன் களத்தில் வந்தானே. கொந்தளித்த அகந்தையோடு கர்ஜித்து நின்றானே. ஏழு தேவிகள் ஒன்றாய் சேர்ந்து எதிரில் வந்தாரே. தீமை முடிவுக்கு வரவே தீர்ப்பை எழுதாரே. ஏழு தேவிகள் அடியால் தாக்கா தாங்க முடியாதே. ரத்த பீஜன் கதறி கதறி தரையில் விழுந்தானே. ரத்தம் திரும்பி ரத்தமாக மண்ணை தொடாதே. வரமெல்லாம் முறிந்திடவே விதி முடிந்தது.